E rupee தான் இனிமேல் நம்ம ஃபியூச்சரா? இனிமேல் இந்த கரன்சி, கேஷ் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோமா? என்னடா சொல்ற, இப்போ சமீபத்தில் தான் karanatakavil upi எல்லாம் கேன்சல் பண்ணாங்க, அப்படி பார்த்தா கேஷ் ஃப்ளோ தான் அதிகமாக இருக்கும், நீ என்ன கேஷ் இனிமேல் யூஸ் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சொல்ற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி டிஜிட்டல் கரன்சி அப்படின்னு ஒன்று நம்ம ஆர்பிஐ அனௌன்ஸ் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? நம்ம ஃபிளிப்கார்ட் அமேசான்ல வேலட்ல காயின்ஸ் ஆட் பண்ணி அதை யூஸ் பண்ணுவோம் இல்லையா? கிட்டத்தட்ட இந்த டிஜிட்டல் கரன்சியும் அதே மாதிரி தான். இப்போ எதுக்காக ஆர்பிஐ இந்த டிஜிட்டல் கரன்சி அனௌன்ஸ் பண்ணாங்க, அதோட யூசஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த இ ருபியை, அதாவது டிஜிட்டல் கரன்சிக்கு e rupee அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த இ ருபியை நீங்க கேஷா யூஸ் பண்ண முடியாது, எப்பயுமே டிஜிட்டல் மயமா மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். டிஜிட்டலா மட்டும் இதை யூஸ் பண்ண முடியறதுனால நமக்கு தேவையில்லாம இந்த நோட்டை அச்சடிக்கிற செலவெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கம்மி பண்ண முடியும். அதுக்காக தான் கவர்மெண்ட் இதை கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது, நாளைக்கு நீங்க பேங்க்ல போயிட்டு இந்த இ ருபியை கடனா வாங்குறீங்கன்னா ஒரு ரீசன் சொல்லி கடன் வாங்குவீங்க இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் பேங்க் லோன் இந்த மாதிரி எல்லாம் கடன் வாங்குவோம் இல்லையா, எஜுகேஷன் லோன் கூட வாங்குவோம். நீங்க இந்த இ ருபியை எதுக்காக என்ன ரீசன் சொல்லி கடன் வாங்குறீங்களோ அதுக்காக நீங்க ப்ராப்பரா யூஸ் பண்றீங்களா அப்படின்னு இதை வச்சு ட்ராக் பண்ண முடியும் பேங்க் சைட்ல இருந்து. சில பேர் பேங்கை ஏமாத்துற விதமா வேற ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு அதை வேற ரீசனுக்காக யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த இ ருபியில பண்ண முடியாது. பேங்க் சைட்ல இருந்து இதை ஈஸியா ட்ராக் பண்ணிடுவாங்க. இல்லீகல் ஆக்டிவிட்டிஸை தடுக்க தான் ஆர்பிஐ இந்த ஸ்டெப்பை எடுத்திருக்காங்க. முக்கியமா இந்த இ ருபியில நடக்கிற டிரான்சாக்ஷன் எல்லாமே ஈஸியாகவும் சேஃபராகவும் ஃபாஸ்டராகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஆர்பிஐ. என்னதான் இந்த டிஜிட்டல் கரன்சியை பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்துட்டாலும் இப்ப சமீபத்துல karanatakavil upi cancel பண்ணிருக்கிறதுனால திரும்பவும் இந்த டிஜிட்டல் கரன்சிங்கிற விஷயம் பூம் ஆகுமா? உங்களுக்கு தோன்ற ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க.